பயிற்சி மூணு புள்ளி பதினெட்டு seventh sum x into matrix கொடுத்துருக்காங்க ப்ளஸ் டூ இன்ட்டுன்னு ஒரு மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க ஈக்குவல் டு டூ இன்ட்டு இன்னொரு மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க இப்போ இதை எல்லாத்தையும் கூட்டுனா நம்மளுக்கு எக்ஸோட வேல்யூ வந்து பூஜ்ஜியமற்ற மதிப்பை காண்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இது எல்லாத்தையும் கூட்டி இதிலேருந்து நம்ம எக்ஸோட வேல்யூஸு கண்டுபிடிக்கணும் அதாவது எக்ஸ் வந்து ஜீரோ இல்லாமல் அது ஒரு நம்பராக வர்றதா கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க அப்போ எக்ஸு இன்ட்டு கொடுத்துருக்கிறத எழுதிக்கலாம் x into two x two three x plus two into eight five x four four x equal to two into x square plus eight twenty four ten six x கொடுத்துருக்கிற சம்மை எழுதிட்டோம் இப்போது இதை வந்து உள்ளே மல்டிபிள் பண்ணி எழுதிக்கலாம் next step two x square two x three x three x square எக்ஸை உள்ளே மல்டிபிள் பண்ணி ஒவ்வொரு டேர்முக்கும் மல்டிபிள் பண்ணி எழுதியாச்சு இங்கேயும் அதே மாதிரி டூ ஒவ்வொரு டேர்மையும் மல்டிபிள் எழுதணும் எட்டு ரெண்டு பதினாறு ஐ ரெண்டு பத்து எக்ஸு நாலு ரெண்டு எட்டு நாலு ரெண்டு எயிட்டு எக்ஸு ஈக்குவல் டு இங்கே டூவால் ஒவ்வொரு டேர்ம்லேயும் மல்டிபிள் பண்ணணும் அப்போ டூ எக்ஸ் ஸ்கொயரு ப்ளஸ் எயிட்லேயும் மல்டிபிள் பண்ணணும் அப்போ எட்டு ரெண்டு பதினாறு அப் இங்கே ரெண்டு இன்ட்டு இருபத்தி நாலுங்கும் போது நாற்பத்தி எட்டு ரெண்டால் பெருக்குனா பத்தையும் ரெண்டையும் பெருக்குனா இருபது ஆறையும் ரெண்டையும் பெருக்குனா ஆறு ரெண்டு பன்னெண்டு எக்ஸு இப்போது பெருக்கி எழுதியாச்சு இப்போ நம்மளுக்கு என்ன கேட்டிருந்தாங்க எக்ஸு வந்து இது ஃபஸ்ட்டு ஆட் பண்ணி எழுதிக்கலாம் இதை வந்து ஃபஸ்ட்டு ஆட் பண்ணணும் ஏன்னா இங்கே ப்ளஸ் இருக்குது தனித்தனியாக இருந்தால் கன்ஃபியூஸ் ஆகும் நெக்ஸ்ட் ஸ்டெப்பு இதை வந்து ஆட் பண்ணி எழுதிக்கலாம் அப்போ டூ ஃபஸ்ட்டு டேர்மோட ஃபஸ்ட்டு டேர்மை ப்ளஸ் பண்ணி எழுதிக்கணும் two x square plus sixteen அடுத்து two x plus ten x two x plus ten x அடுத்தது three x plus eight three x plus eight three x square plus eight x three x square plus eight x இப்போது ஈக்குவல்ட்டுக்கு அந்தாண்ட இதை அப்படியே எழுதிக்கலாம் two x square plus sixteen forty eight twenty twelve x இப்போது நம்மளுக்கு எக்ஸ் மட்டும் தான் ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க எக்ஸ் வந்து பூஜ்ஜியமற்ற வந்து நம்பராக கிடைக்கணும் பூஜ்ஜியமாக இருக்கக்கூடாது நம்பராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க இப்போ இதிலேருந்து நம்ம ஏதாவது ஆட் பண்ண முடியும்னா ஆட் பண்ணி எடுத்துக்கணும் இங்கே வந்து எக்ஸு இந்த டேர்மில் எக்ஸ் இருக்குது இதையும் எடுத்து நம்ம எக்ஸ் ஃபைண்ட் அவுட் பண்ணலாம் இல்லைனா இதையும் எடுத்து எக்ஸை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம் ஏன்னா மீதியெல்லாம் எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்குது அதனால் இது வந்து சிம்பிளாக இதிலேருந்து ஈஸியாக எடுக்க முடியும் அதனால் இந்த டேர்மை நம்ம எடுத்துக்கலாம் two x plus ten x equal to அதுக்கு நேராக இங்கே என்ன இருக்கோ அதை தான் எடுக்கணும் ஃபார்ட்டி எயிட்டு ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் twelve x equal to forty eight. இப்போ எக்ஸ் மட்டும் தான் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அப்போ டுவெல்லு மல்டிபிள் இருக்குது, ஈக்குவல் டு வந்து வந்தால் டிவைடில் வரும். டூ டேபிள் அடித்தா ஆறு ரெண்டு பன்னெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு. திருப்பியும் ஆறாவது ஆறாவது டேபிள் அடித்தா ஆறுனா இருபத்தி நாலு. இப்போ எக்ஸ் வந்து ஃபோருன்னு கிடச்சிருச்சு. இதுதான் எக்ஸோடைய வேல்யூஸு. ஆனால் இருந்தாலும் உங்களுக்கு இது இந்த இதுலேயும் வச்சு உங்களுக்கு போடலான்றது ஒரு கிடைக்கும், ஐடியா கிடைக்கும். அதனால் இதுலேயும் வச்சு போட்டாலும் அதே ஆன்சர் தான் வரும். செக் பண்ணிக்கலாம். இது வந்து ஆல்டர் மெத்தடு. எந்த நம்பரை எக்ஸு தான் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணணும், எதை வேணாலும் எடுத்தாலும் ஆன்சர் வரும். இப்போ first three x plus eight எடுத்துக்கலாம். அதுக்கு நேரம் என்ன இருக்குது? டுவெண்ட்டி இருக்குது. இப்போ த்ரீ எக்ஸு நம்பரை ஒரு சைடு கொண்டு வந்துடலாம். ப்ளஸ் எயிட்டு ஈக்குவல் டு வந்துட்டு வந்தால் மைனஸ் எயிட்டு. இப்போ three x equal to twenty minus eight minus பண்ணும்போது டுவெல்லுன்னு கிடைக்கும். பெரிய நடுக்குறி ப்ளஸ்ஸு. இப்போ x equal to twelve divide த்ரீன்னு கிடைக்கும். த்ரீ மல்டிபிள் இருக்குது, ஈக்குவல் டு வந்து அந்த டிவைடில் வரும். த்ரீ டேபிள் அடித்தா ஃபோருன்னு வரும், கீழே ஒன்று ஆகிடும். இப்போ எக்ஸோட வேல்யூ இதிலேருந்து ஃபோருன்னு கிடச்சிரும். அப்போ பூஜ்ஜியமற்ற மதிப்பாக நம்ம எக்ஸோட வேல்யூவை கண்டுபிடிச்சிட்டோம். இதுலேயும் போடலாம், இதுவும் போட்டு சால்வ் பண்ணலாம்.